ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி வருகிற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் அதிகமாக பாதிக்கப்படும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் அஷ்டமச்சனி நடக்கப் போகும் சிம்மம் ராசிக்கும் ஜென்மச்சனி நடக்கப் போகும் மீனம் ராசிக்கும் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும் என்பது பொது விதியாகும். ஆனால் இந்த பாதிப்புகள் சிம்மத்திற்கும் மீனத்திற்கும் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும், எப்படி அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும், அதேபோல் இந்த பாதிப்புகளிலிருந்து நிவர்த்திக்கும் வழிமுறைகள் ஜோதிட ரீதியான அமைப்புகளில் எவ்வாறு உள்ளது, அதேபோல் முழுவதும் நிவர்த்தி செய்யும் வழிமுறைகளுக்கும் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக இப்பதிவில் பார்ப்போம். ஜோதிட ரீதியான ஆய்வுகள் மூலியாக உங்களுக்கு பரிகார முறைகளும் அமைந்துள்ளது. எனவே இந்த பதிவில் முக்கியமாக ஜோதிட அமைப்புகள் மட்டும் ஆராய்வோம். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சி முதலில் எப்படி இருக்கிறது? சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை இந்த பெயர்ச்சி மிகவும் சுப நிலையில் உள்ளது. ஏனென்றால் கடந்த இரண்டரை ஆண்டு காலம் அவரின் மூலத்திரிகோண ஆட்சி வீட்டில் அமர்ந்து பலம் பெற்று கடுமையான பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருந்தார் கடகம் ராசிக்கும் கும்பம் ராசிக்கும். ஆனால் இந்த பெயர்ச்சியில் அவர் சூப்பர் வீடான குருவின் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் அவருடைய நட்சத்திரங்களிலும் குருவினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் ரேவதி அவருடைய நட்பு புதனி நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரே ஒரு பாதம் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் மட்டுமே ஆரம்ப காலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே அவர் நல்ல பலன்களை கொடுக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் ஆரம்ப காலகட்டத்திலேயே சனி சஞ்சாரம் செய்யும் ஆரம்ப காலகட்டம் எப்பொழுதுமே வருட பலன்களை பார்க்கும்போதும் மாத பலன்களை பார்க்கும்போதும் நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது நம்ம பிறந்த அந்த டைமில் எப்படி இருக்கிறது என்று தானே பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் சனி பெயர்ச்சியாகும் அமைப்பில் எடுத்துக்கொண்டால் மிகவும் முகூர்த்த காலமாக சுபத்தன்மை உள்ள நாட்கள் அமைப்பாகவே உள்ளது. எவ்வாறென்றால் பாவக்கிரகன் ராசியிலிருந்து சுப ராசிக்கு போக போகிறார், குருவின் வீட்டிற்கு போகிறார். அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் புரட்டாதி நாலாம் பாத்து மூன்றாம் பாத்திலிருந்து நாலாம் பாத்துக்கு பயிற்சியாகிறார்.
புரட்டாதி நாலாம் பாதம் ஒரு சுபத்தன்மை உள்ள ஒரு நட்சத்திரமாகும். ஏனென்றால் அம்ச ரீதியாக புரட்டாதி நாலாம் பாதம் கடகராசிக்கு வந்துவிடும். எனவே புரட்டாதி குருவனுடைய சுய நட்சத்திரம். எனவே அதிலும் ஒரு சுபத்தன்மை உண்டு. அடுத்ததாக சனி மீனம் ராசிக்கு பயிற்சியாகும் போது அங்கே அவருடைய நண்பர்கள் காத்து கொண்டு வரவேற்பு அளிக்கிறார்கள். யாரு? சுக்கிரனும் புதனும் சுபக்கிரகங்கள் அவருக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள். இதே அதே நட்சத்திரத்தில் அமர்ந்து கொண்டு வரவேற்பு அளிக்கிறார்கள். எனவே அவர்களுடைய சுபத்தன்மையும் சனிக்கு பெறுவதால் சனி முழு பாவத்தன்மையிலிருந்தும் ஓரளவு பங்கமாகிறார். பெரிய பாதிப்புகளை கொடுக்கும் அமைப்பில் ஆரம்பத்திலேயே விலகி விடுகிறது, அவருக்கு முழுவதும் விலகி விடுகிறது. அடுத்ததாக ராகு அங்கே கூட சஞ்சரிக்கிறார். சனி ராகு பாதிப்புகள் வந்து அது எப்போ எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறேன். முதலில் ராகுவும் இவருக்கு நண்பர், சனிக்கு நண்பர், மூவரும் நண்பர்கள். அவர் சில கெட்ட பழக்கங்கள் உள்ளவர்களுடைய நண்பர் இருந்தாலும் அவர் பெரிய ஒதுக்கிட மாட்டோம், அவரும் நமக்கு பெரிய கெடுதலை செய்ய மாட்டார் என்பது அனுபவ ரீதியில் அறிவோம். அதே போல்தான் ராகுவும் இவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். ஏனென்றால் சனி ராகுவை பற்றி பல பதிவுகள் உள்ளது, நிச்சயம் தவறான கருத்தாகும். இந்த சனி பெயர்ச்சி சனி ராகு மீனத்தில் இணையும் போது, பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இணையும் போது பெரிய கெடுபலன்கள் உறுதியாக ஏற்படாது. எனவே எந்தவித பயமும் தேவையில்லை. நல்ல பலன்கள் தான் இரண்டு கிரகங்களும் கொடுக்க போகிறது. யார் யார்? சனியும் ராகுவும் கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுக்கிரனும் புதனும் வக்கரகதியில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். எனவே பங்குனி மாதத்தில் ராகு நல்ல நட்ப நற்பலன்களை தரப்போகிறார். அவரால் பாதித்து கொண்டிருந்த சிம்மம், கன்னி, கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஏனென்றால் இரண்டு ஏழு எட்டு திருமணத்தை குறிக்கும் அமைப்பில் அந்த வீடுகளில் இருந்தார் ராகு. அந்த திருமண பாதிப்புகளை போகும்போது நிவர்த்தி செய்து பங்குனி மாதத்தில் நிச்சயத்தை வைத்து நிச்சயமாக செய்துவிட்டு போய்விடுவார். அதை பற்றி விளக்கமாக ராகு கேது பயிற்சியில் பார்ப்போம். இப்பொழுது சனி பெயர்ச்சியில் எடுத்துக்கொண்டால் ராகுவும் சுபத்தன்மையில் இருக்கும்போது சனியும் சுபத்தன்மையில் இருக்கும்போது நண்பர்களாக இருப்பதால் பெரிய கெடுதல் ஆரம்பத்திலும் ஏற்படாது. முதலில் அந்த ஆரம்ப பயம் பல பீதிகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறது பதிவுகளில், அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்கனவே கூறிவிட்டேன், அவருடைய நட்பு நட்சத்திரங்களே உள்ளது. எனவே அவரும் நல்ல நிலையில் சுப வீட்டில் சஞ்சாரம் செய்து நல்ல பலன்களைத்தான் தருவார். இந்த சிம்மம் ராசிக்கும் மீனம் ராசிக்கும் எவ்விதமான பலன்கள் ஏற்பட போகிறது என்பதையும் பார்ப்போம். பொதுவாக சனி என்ன கெடு பலன்களை செய்வார்?
அவரை பொறுத்தவரை சந்திரனை பாதிக்கிறார். அதாவது ராசியில் இருக்கும்போது ராசியின் மீது சந்திரன் மீது சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் சிம்மம் ராசி மீனம் ராசிக்காரர்களுக்கு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எட்டாவது ராசியில் சந்திராஷ்டம் என்றாலே எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது நாம் பயப்படுகிறோம். சனி சஞ்சரிக்கும் போது அதிகமான பயம் ஏற்படுவது தவறு ஒன்றும் இல்லை, எச்சரிக்கை தேவை. ஆனாலும் இந்த சனி பெயர்ச்சியில் சுபத்தன்மையில் இருப்பதால் பெரிய பாதிப்புகளை அவர் செய்ய போவதில்லை. கடந்த காலங்களில் இரண்டரை ஆண்டு காலம் செய்தது போல் இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவர் கடுமையான பாதிப்புகளை உறுதியாக தரமாட்டார் என்பது சர்வ நிச்சயமாகும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களும் பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது என்ன விதமான கெடுபலன்கள் என்று பார்த்தால், சந்திரனான உடல் மனம் ரீதியான பாதிப்புகளை கடுமையாக தருவார். உடல் ரீதியான நோய் நொடிகள், துன்பங்கள், கஷ்டங்கள் தருவார். முக்கியமாக சனி முதலில் கை வைப்பது பொருளாதாரத்துக்கு தான். முதலாளித்துவம் அவருக்கு பிடிக்காது. தொழில் அதிபர்களை பாதிப்பார். தொழில் முதலீடுகள், பெரிய முதலீடுகள் செய்தால் நிச்சயம் அதில் வந்து நாம் வந்து பாதிப்புகளை அடைந்தே தீர வேண்டும் என்பது பொது விதியாகும். எனவே பொருளாதார ரீதியில் முதல் பாதிப்புகளை தருவார். அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல், பத்திர போக்குவரத்தும் அனைத்துகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அதில் தவறுகள் இருக்கவே வாய்ப்பு அதிகம். எனவே பொருளாதார ரீதியில் ஏற்படும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதில் சரிவை ஏற்படுத்துவார், பிரச்சனை, பாதிப்புகள், சிக்கல்களை ஏற்படுத்துவார் என்பது முதல் அமைப்பாகும். இரண்டாவது அமைப்பு என்னதுல போக்குவரத்துகளில் உங்களுக்கு கவனம் தேவை. விபத்துக்கள், கண்டங்கள், இந்த மாதிரி நோய், அந்த மாதிரி இப்போ போக்குவரத்துகளிலும் இடைஞ்சல்களை தருவார். வாகனங்களிலும் செலவுகளை தருவார். அதே ஏனென்றால் கால்நடை விவசாயமும் இந்த இவருடைய காலத்தில் ஆகாது. இந்த காலத்தில் கால்நடை குறிக்கும் வாகனமும் பிரயாணங்களும் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். கவனமாக இருக்கணும். இரவில் பயணத்தை முடிந்தவரை, அதிலும் போதை வஸ்துக்களை பயன்படுத்துபவர்கள் இரவில் நிச்சயம் பயன் அந்த வஸ்துக்களை பயன்படுத்தி வாகனத்தில் டிரைவிங் செய்யக்கூடாது. கடுமையான பாதிப்புகள் நிச்சயம் அனுபவத்தில் அடைந்து விடுவீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு வாகனம் நோய் நொடிகள் கொடுப்பார். உறவுகளில் உறவுகளுக்குள்ள கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள் போன்ற உறவுகள் இருக்குதுல்ல, உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடு மிக சின்ன விஷயத்துக்காக பெரிய கருத்து வேறுபாடு வரும். எனவே அதை பற்றி முதல்ல எச்சரிக்கையாக பேசுங்க. முதல்ல அவங்ககிட்ட சொல்லி வச்சிருங்க, நமக்கு டைம் சரியில்லை, எடுத்துக்காத, பெருசாக எடுத்துக்காத. முதல்லயே வந்து விழிப்புணர்வு, பாதுகாப்புணர்வோடு செயல்படுங்கள். கருத்து வேறுபாடுகள் வரும். பிரிவினைகள் உறவுகளில் கொடுக்க அதிக வாய்ப்பு உண்டு. டைவர்ஸ் எல்லாம் இந்த காலத்தில் தான் வரும், இந்த டைமில் தான். எனவே நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறத வந்து விட்டு கொடுத்து போய் ஒருத்தர் கொடுத்து அனுசரித்து போய்க்கிறதோ அதுக்கு ஒரு பரிகார முறையாகும்.
அதை கவனமாக பார்த்து உறவுகள் பிரச்சனைகள். அடுத்ததாக உங்களை பொறுத்தவரை நோய் நொடிகள், முன்பே குறிப்பிட்ட நோய் நொடிகள் உடலை பாதிக்கும். மன ரீதியான துக்க செய்திகள், நம் உறவுகளில் இழப்புகள் ஏற்படும், அல்லது திடீர் அவர்களால் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதை ஓரளவுக்கு நீங்கள் தாங்கிக் கொண்டு பொறுமையுடன் செயல்பட்டு அதை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த விதமான பாதிப்புகள் கடுமையாக இருக்கும் ஓரளவுக்காவது. ஆனால் சென்ற காலகட்டம் கடுமையான காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு இருக்காது, இரண்டு ராசிக்காரர்களுக்கும் இருக்காது. ஏனென்றால் சிம்மம் ராசிக்கு முதலில் பார்ப்போம், ஏன் என்பதை பற்றி ஆராய்வோம். சிம்மம் ராசிக்கு சனி ஜென்ம பகை, கடுமையான பாதிப்புகளை கொடுப்பார் என்பது உண்மை. ஏனென்றால் கடந்த இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் கண்டகச்சனியில் கடுமையான பாதிப்புகளை நிறைய அடைந்து விட்டீர்கள். உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு விட்டது. ஒரு தொழிலுக்கு போகும்போது பயிற்சி போல உங்களுக்கு கடுமையான காலகட்டத்துக்கு முதலேயே பயிற்சி காலமாக கண்டகச்சனி அமைந்து விட்டது. கண்டகச்சனி உங்களுக்கு அவர் அசுபத்தன்மையில் இருந்தபோது நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கடுமையான பாதிப்புகள் பலவற்றை சந்தித்து விட்டீர்கள். எனவே நீங்கள் ஒரு பயிற்சி பெற்று ஆசான் அளவுக்கு ஒரு பயிற்சியில் தேர்ந்திருக்கிறீர்கள். இந்த காலகட்டங்களிலும் அதே வித சோதனைகள் கொஞ்சம் கடுமையாக இருக்க போகிறது. எனவே நீங்கள் அனுபவத்தில் முதலேயே அனுபவித்து விட்டதால் உங்களுக்கு புதிதாக என்றும் பயப்படுற அளவுக்கு பெரிதாக ஏற்படாது. கடந்த இரண்டரை ஆண்டு காலம் ஏற்பட்டதை விட ஒரு பத்து சதவீதம் கூடுதலாகத்தான் ஏற்படும். எனினும் உங்களுக்கு பயிற்சி இருக்கிறது இருப்பதால் ஓரளவுக்கு பாதுகாப்புடன் செயல்பட்டு கொள்ளலாம். அதேபோல் உங்களுக்கு எந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்யும் போது ஏற்படும் என்று பார்த்தால், பொதுவாக சிம்மம் ராசியில் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்கள் உள்ளது. மீனம் ராசி எல்லா நட்சத்திர ராசியிலுமே ஒன்பது நட்சத்திர ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். எனவே அந்த நட்சத்திரம் ரீதியாக எப்போது பாதிப்பு ஏற்படும் என்பதையும் துல்லியமாக ஆராய முடியும். அதை பற்றி மேலும் விளக்கமாக இன்னும் சில நுணுக்கமான கருத்துக்களை எனது பாதுகாப்போம் வருமுன் பாதுகாப்போம் பதிவுகள் உள்ளது சிம்மம் ராசிக்கு தனியாக போட்டுள்ளேன், அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் ஒரு ஒரு குறிப்பு மட்டும் பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை மகம் முக்கியமாக தாராபலம் ரீதியாக பார்க்கும்போது அவர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் போது மட்டுமே கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அப்படி என்றால் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் அவர் சஞ்சரிக்கும் போது மகம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே கடுமையான சோதனைகளை கொடுக்கும். அடுத்து மகம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் சஞ்சரிப்பவர்களுக்கு ஓரளவுக்குத்தான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் அந்த மூணு பாதங்கள் சஞ்சரிக்கும் போது சிறு சிறு பாதிப்புகளை கொடுக்கும். எனவே பெரிய அளவில் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் மூன்று இரண்டரை ஆண்டு காலம் என்பது முப்பது மாதங்கள், ஒரு பாதத்திற்கு நூறு நாட்கள். ஆக புரட்டாதி மகம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த புரட்டாதி ஒன்றாம் பாதம் ஆரம்ப காலத்தில் சுபத்தன்மை இருப்பதாலும் நீங்களும் ஓரளவு தப்பித்து விடுகிறீர்கள். எனவே கடுமையான பாதிப்பு ஆனாலும் அதில் எச்சரிக்கையுடனும் கவனமுடன் இருக்க வேண்டும். அதே போல்தான் மகம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் சஞ்சரி பிறந்தவர்களும் உத்திரட்டாதி ரெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் சனி சஞ்சரிக்கும் போது நீங்களும் கவனமுடன் இருந்து கொள்ள வேண்டும். கூடுதல் கவனம் தேவை. அதாவது பயம் இல்லாவிட்டாலும் நம் பாதுகாப்புடன் செயல்படுவது சிறப்பு. அடுத்ததாக பூர பூரம் நட்சத்திரக்காரர்கள் நான்கு பாதங்கள், நான்கு பாதத்திலும் ஒவ்வொரு பாதத்திற்கும் அந்த உங்களுடைய குறிப்பிட்ட ஒரு பாதத்தில் சஞ்சரிக்கும் போது, சனி சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் உங்களை பாதிப்பார். எவ்வாறு என்றால் நட்சத்திர ரீதியாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் பூரம் நட்சத்திரத்திற்கு தாராபலம் இல்லாத நட்சத்திரம், உங்களை பொறுத்தவரை உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலம் இல்லாத நட்சத்திரம், சனியின் நட்சத்திர நட்சத்திரம் உங்களுக்கு வதை நட்சத்திரமாக வந்து விடுகிறது. எனவே அந்த நட்சத்திரத்தில் சனி உங்களுக்கு குறிப்பாக பூரம் ஒன்றாம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் சனி சஞ்சாரம் சஞ்சாரம் செய்யும் காலம் கடுமையான ஒரு நூறு நாட்களாக இருக்கும். அதே போல்தான் மற்றபடி அவருடைய ரேவதி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செய்யும் போது உங்களை பாதிப்பார். பூரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களை பாதிப்பார். பாதங்கள் ரீதியாக கணக்கிட்டுக் கொள்ளும் முறைகள். நட்சத்திரங்கள் ரீதியாக பார்த்தால் நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் பூரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டும்தான். ரேவதி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நட்சத்திரமாகி விடுகிறார். ஆகையால் கடுமையான பாதிப்புகள் இருக்காது என்றாலும் இந்த பாதிப்பு, அதாவது அஷ்டமச்சனியின் பாதிப்புகள் அவரும் செய்யத்தானே செய்வார். எனவே பாதுகாப்புடன் அந்த மூன்று பாதத்தில் பிறந்தவங்க ஒவ்வொரு பாதத்தையும் கணக்கிட்டு கொண்டு அதை எவ்வாறு கணக்கிட வேண்டும் என்பதை எனது வருமுன் பாதுகாப்பும் பதிவில் பாருங்கள். தெரியாதவர்கள் எனக்கு தொடர்பு கொண்டும் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக உங்களுக்கு அந்த நூறு நாட்கள் மட்டுமே உங்கள் ஒவ்வொருவரையும் பாதிக்கும். அந்த காலகட்டங்களில் நாம் பாதுகாப்புடன் செயல்படுவது அவசியமாகும். அதே போல்தான் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்துக்கொண்டால் உங்களை பொறுத்தவரை பூரட்டாதியும் ஆகாது, உங்களுக்கு வந்து ரேவதியும் தாராபலம் உள்ள நட்சத்திரம், தாராபலம் இல்லாத நட்சத்திரம். எனவே இந்த ரெண்டு நட்சத்திரங்களிலும் நீங்கள் உங்கள் பாதம் ரீதியாக கணக்கிட்டு ஓரளவுக்கு உங்களை பாதுகாப்புடன் நீங்கள் கவனத்தில் கவனமுடன் செயல்பட்டுக் கொள்வது அவசியமாகும். அதாவது உங்களை உத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கும்போது இப்போ ஏறத்தாழ நீங்கள் வந்து ரேவதி நாலாம் பாதம் இறுதியில் சனி பயிற்சியாகும் இறுதியில் ஒரு கடுமையான சோதனைகள் ஏற்படும். அதே போல் ஆரம்பத்திலும் உங்களுக்கு சில சோதனைகள் இருக்கும். முதல் நூறு நாட்களிலும் சில சோதனைகள் இருக்கும். ஆனால் கடுமையான பாதிப்பு இல்லாமல் எதற்கும் எச்சரிக்கையுடன் பாதுகாப்புடன் இருந்து கொள்ளுங்கள்.
இது ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், உங்கள் தாராபலம் நாட்கள் நீங்கள் எவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் செயல்பட வேண்டும் என்பதையும் வருமுன் பாதுகாப்பும் பதிவில் தெளிவாகவே கூறியுள்ளேன். அதையும் பார்த்து கொள்ளுங்கள் விருப்பம் உள்ளவர்கள். அடுத்ததாக உங்களை பொறுத்தவரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே ச சனி வந்து எட்டாவது ராசியில் சஞ்சரித்தாலும் சென்ற கண்டகச்சனியில் இருந்த பாதிப்புகள் போல் கடுமையாக இருக்காது என்பது உண்மை. எனினும் பாதுகாப்புடன் செயல்பட்டு விடுங்கள். உங்கள் ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகளையும் ஆராய்ந்து செயல்படுவதும் சிறப்பாகும். அதில் நல்ல தசாபுத்திகள் நடந்தால் இந்த பயமே தேவையில்லை. அதிலும் முக்கியமாக உங்களுக்கு குரு பலமும் வருகிறது. குரு பலம் இந்த குரு பயிற்சியிலேயே வந்து விடுகிறது. குரு பயிற்சியில் வந்து விடுவதால் உங்களுக்கு குரு குரு பலம் வரும். ஒரு ஒரு வருட காலம் குரு பலம் இருக்கும். கடைசி காலகட்டத்திலும் குரு பலம் வந்து இருக்கிறது. இடையில் ஒரு வருட காலம் மட்டும் குரு பலம் இல்லாமல் இருக்கும். அந்த காலகட்டத்தில் மட்டுமே உங்களுக்கு சோதனைகளிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ளும் பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிப்பது அவசியமாகும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வழிபாடுகள் பரிகாரம் மூலம் இருப்பவர்கள் செய்து கொள்ளலாம், தவறில்லை. ஆஞ்சநேயர், விநாயகர், திருநள்ளாறு வழிபாடு, சனீஸ்வரர் நவக்கிரக வழிபாடுகள் போன்ற அனைத்து வித உங்களுக்கு ஒரு தெரிந்த வழிபாடுகள் அனைத்தையும் செய்து கொள்வதும் சிறப்பாகும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். மீனம் ராசிக்கு ஜென்மச்சனி. உங்களுக்கும் சனி வந்து ஜென்ம பகை கிடையாது, சம கிரகம் தான், நட்பு கிரகம் கிடையாது, பகை கிரகம் கிடையாது. ஓரளவுக்கு உங்களுக்கு நான் சமநிலையில் உள்ள கிரகம் தான். எனவே உங்களுக்கு பருமையான கடுமையான காலகட்டம் இருக்காது. நீங்களும் அப்படித்தான் ஏற்கனவே பயிற்சி பெற்று விட்டீர்கள். விரயச்சனியில், ஏழரை சனியில் உங்களுக்கு இரண்டு ஆண்டு காலம் முடிந்து விட்டது. விரயச்சனியில் நீங்களும் பயிற்சி பெற்று விட்டீர்கள். எனவே இந்த காலகட்டமும் உங்களுக்கு கூடுதலான பாதிப்புகளை தரும் என்று பயப்பட வேண்டாம். ஏனென்றால் சென்ற காலத்தில் அவர் பாவக்கிரக வீட்டில் இருந்தார். இப்பொழுது சுபக்கிரக வீட்டில் இருக்க போதால் உங்களுக்கும் கடுமையான பாதிப்புகள் உள்ளது. ஆனால் நிவர்த்தி செய்யும் வழிமுறைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிகளில் பார்த்தால் மீனம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக மீனம் ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, இதே போட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்கள் நட்சத்திரங்களை சஞ்சாரம் செய்கிறார்களோ சனி, எந்த பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்களோ அந்த பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலம் ஓரளவுக்கு கடுமையாக பாதுகாப்புடன் இருந்து கொள்வது முதல் முறை. இரண்டாவது வழிமுறை எடுத்துக்கொண்டால் பொதுவாக உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அதாவது ரேவதி நட்சத்திரம் தாராபலம் இல்லாத ஒரு விபத்து நட்சத்திரம் ஆகிவிடுகிறது. எனவே அந்த காலங்களில் உங்களுக்கு ஒரு உங்கள் பாதங்கள் ரீதியாக கணக்கிட்டு அந்த பாதங்களிலும் நீங்கள் கவனமுடன் இருந்து கொள்வது சிறப்பாகும். போட்ட புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு.
ரேவதியில் ஒன்றாம் பாதத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அந்த நட்சத்திரங்களில் பெரிய பாதிப்பு இல்லாவிட்டாலும் எதற்கும் எச்சரிக்கையுடன் பாதுகாப்புடன் செயல்படுவது சிறப்பாகும். அடுத்த உத்திரட்டாதி நாலு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் உத்திரட்டாதியில் ஒவ்வொரு பாதத்திலும் சனி சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் ஜென் ஜென்ம நட்சத்திர பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும் முதலில். அடுத்த உங்களுக்கு தாராபலம் இல்லாத நாட்கள் என்று எதுவுமே கிடையாது. அந்த வகையில் உங்களுக்கும் வந்து அந்த உங்கள் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் நூறு நாட்கள் மட்டுமே கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். அதேபோல் உங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியிலும் அடுத்த சனி பெயர்ச்சியில் குருபலம் வரும். அப்போ இடையில் ஒரு வருட காலம் நீங்களும் தப்பித்து விடுகிறீர்கள். அதேபோல் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ரேவதியின் அந்த நட்சத்திர பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலம் கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். நூறு நாட்கள் பாதுகாப்புடன் செயல்படுங்கள். அதற்குண்டான வழிமுறைகளை எனது வருமுன் பாதுகாப்பும் பதிவில் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். வருமுன் பாதுகாப்போம் என்ற பதிவை நீங்கள் அவசியம் அறிந்து கொள்வது. ஒவ்வொரு நாளிலும் எவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் செயல்பட வேண்டும், இந்த மாதிரி பாதிப்புகளிலிருந்து நம்ம எவ்வாறு நம் ஜோதிட ரீதியாக தப்பித்து கொள்ளும் வழிமுறைகள். அடுத்து பரிகார முறைகள், நீங்கள் வழிபாடு முறைகளில் ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு முறைகள், திருநள்ளாறு வழிபாடு முறைகள், ஸ்தல வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும், சக்தியை தரும். தசாபுத்தி ஜாதக ரீதியான தசாபுத்தி ஆய்வுகளையும் தெரிந்து கொண்டு நீங்கள் அந்த ரீதியாகவும் நல்ல தசாபுத்தியில் நடந்துவிட்டால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கூட ஏற்பட்டுவிடும். சனி சுபநிலையில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் கூட, ஏனென்றால் குரு சுக்கிரன் தொடர்புடன் சனி குருவின் வீட்டில் இருப்பதால் சுக்கிரன் புதன் தொடர்புகள் எப்படியும் சுற்றி கொண்டிருக்கும் போது வரும் காலகட்டங்களிலும் உங்களுக்கு அந்த நல்ல பலன்களும் சில காலங்களில் ஏற்பட்டுவிடும். எனவே அந்த வகையில் நீங்கள் முழு ஆய்வு செய்து கொண்டு குருபலம் காலத்திலும் உங்கள் நட்சத்திர ரீதியான காலங்களையும் அறிந்து கொண்டு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நலமுடன் இந்த ஜென்மச்சனியை கடந்து விடலாம். ஏனென்றால் ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களாகையால் பெரிய அளவில் உங்களுடைய பாதிப்புகளை நீங்கள் க புதிதாக சந்திக்கப் போவதில்லை. எனவே நீங்கள் சரியான வழிபாடு முறைகளையும் சரியான வழிமுறையிலும் அறிந்து செயல்பட்டு சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள்.